அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியீடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி நடத்தும் குரூப் 2 தேர்வுக்கான அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஹால் டிக்கெட் www.tnpsc.gov.in மற்றும் www.tnpscexams.in என்ற தேர்வாணையத்திற்கான இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் அனைவரும் அவர்களுடைய ஒருமுறை பதிவு தளத்தில் OTR dashboard மூலம் மட்டுமே விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளீடு செய்து ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்யும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தொகுதி 2 மற்றும் 2A பணிகள் அடங்கியுள்ள பதவிக்கான ஒளிக்குறி உணரி வகை தேர்வானது செப்டம்பர் 28ஆம் தேதி முற்பகலில் நடைபெற உள்ளது என்றும் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவரும் தங்கள் ஹால் டிக்கெட்டை முன்கூட்டியே எடுத்து தேர்வு எங்கு எந்த இடத்துல இருக்குது என்பதை தெரிந்து இந்த தேர்வுக்கு செல்லும் முன் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே சென்று பதட்டம் இல்லாமல் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வை எழுதி தங்கள் அரசு பணி கனவை நனவாக்கலாம். நன்றி, வணக்கம். Unique Academy மற்றும் அகில இந்திய கல்வியாளர் கல்வி ஆலோசகர் நல சங்கத்தின் தலைவர் கல்வியாளர் முனைவர் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.